ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, கிரக தோஷம் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும்னு சொன்னால் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முழு முதற் கடவுளாக திகழக்கூடியவர் தான் விநாயக பெருமான் என்றும், எந்த ஒரு தெய்வத்தை வந்து நம்ம வழிபாடு செய்வதாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை வந்து வழிபாட்டிற்கு முன்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் விநாயக பெருமானை வழிபாடு செய்யணும் என்று சொல்லி எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அனைத்து இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா முதலிடத்தை பிடிக்கக்கூடியவர் என்று சொன்னால் விநாயகர் தான். பலரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேய்பிறை சதுஷ்டியான சங்கடகர சதுஷ்டி நாளன்று வந்து விரதம் இருந்து விநாயகர் பெருமான வழிபாடு செய்வாங்க. அப்படி வந்து செய்கிறதன் மூலம் வந்து கஷ்டங்கள் தீரும் என்று கூறப்படுகிறது. அதே சமயம் வளர்பிறை சதுஷ்டி நாளன்றும் நாம் விநாயகர் பெருமான வழிபாடு செய்தோம்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான வளங்களும் வந்து உண்டாகும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வளர்பிறை சதுஷ்டி அன்று வந்து இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யலாம். அதாவது பார்த்தீங்கன்னா விநாயகர் ஆலயத்திற்கு நீங்கள் சென்று அவருக்கு 2 நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்துட்டு அருகம்புல் மாலை சாற்றி உங்களின் பேரில் வந்து அல்லது உங்களுடைய குடும்பத்தாரின் பேரில் கூட நீங்கள் அர்ச்சனை செய்யணும். பிறகு வந்து அவருடைய ஆலயத்தில் தீபம் ஏற்றுவதற்காக சுத்தமான நல்லெண்ணெயை வந்து வாங்கி கொடுக்கலாம். இப்படி நீங்கள் கொடுக்கறதன் மூலமும் உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கிரக தோஷமாக இருந்தாலும் அதை வந்து நீங்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலைக்கோ அல்லது படத்திற்கோ அருகம்புல் மாலை வந்து நீங்கள் சாற்றி அவல் மற்றும் வந்து வெள்ளத்தை வந்து நீங்கள் வைக்கலாம். நெய்வேத்தியமாக வச்சுட்டு ஓம் கம் கணபதியே நமக இந்த கணபதியின் வந்து மந்திரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் 108 முறை வந்து கூறி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் இதுவரைப்பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். கைப்புற தீப ஆராதனைகளையும் காட்டி நீங்கள் வழிபாடை வந்து நிறைவு செய்து கொண்ட பிறகு வந்து நெய்வேத்தியமாக நீங்கள் வச்சீங்க இல்லையா, அந்த அவளை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நீங்கள் பிரசாதமாக கொடுக்கலாம். இயன்றவர்கள் அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்கிறது வந்து கூடுதல் சிறப்பை தரும். விக்னங்களை தீர்க்கும் விநாயக பெருமான வளர்ப்பிறை சதுஷ்டி நாளில் வந்து நீங்கள் எப்படி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் கிரக தோஷங்கள் முற்றிலும் நீங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.